அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர்ச்சை வைக்கிறது அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல சொல்றான், யூஃபூன பின் நதிர், அவர்கள் நேர்ச்சை வைத்தால் அதனை நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். சகோதரிகளே, நாங்க நேர்ச்சை வைக்கிறோம். இஸ்லாத்துல நேர்ச்சை வைக்கிறதுன்றது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது. நேர்ச்சையை அல்லாஹு தாலா அங்கீகரிச்சிருக்கிறான், அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அங்கீகரிச்சிருக்கிறாங்க. இந்த நேர்ச்சையோட விஷயத்துல நாங்க புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான், நாங்க பொதுவாக நாங்க நேர்ச்சை வைக்கிறது. என்னிடத்துல நிறைய செல்வங்கள் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அல்லாஹு தாலா நிறைய செல்வங்களை தந்திருக்கிறான், நான் அதிகமான செல்வங்களுக்கு உரித்துடையவனாக இருக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல நாங்க என்ன செய்யறோம், ஒரு நேர்ச்சி ஒன்றை வைக்கிறோம். நான் அல்லாஹுக்காக நான் இப்படி செலவழிப்பேன், அல்லாஹுக்காக நான் ஒரு ஆடொண்டு அறுத்து கொடுப்பேன், அல்லாஹுக்காக நான் ஹஜ்ஜு செய்வேன், அல்லாஹுக்காக நான் உம்ரா செய்வேன் அப்படின்னு நாங்க பொதுவாக நேர்ச்சை வைக்கிறது. இத ஒரு சிறந்த ஒரு செயலாக இந்த நேர்ச்சை காணப்படுகின்றது. அதுவே நாங்க இன்னொரு விஷயத்துல நாங்க கவனம் செலுத்த வேண்டியிருக்குது. எங்கட சமுதாயத்துல நாங்க நேர்ச்சை வைக்கிறது, உதாரணமாக எங்கட தாய் தந்தையர்களோ அல்லது எங்கட உறவினர்களோ அல்லது எங்களுடைய குழந்தைகளோ நோய்வாய்ப்பட்டு காணப்படுறாங்க, அல்லது மிச்சமே ஒரு உயிர் போறன்ற அளவுக்கு இருக்கிறாங்க. சோ அவங்களுக்காக நான் நேர்ச்சை வைக்கிறேன். உதாரணமாக எந்த புள்ள சுகமானுச்சுன்னு சொன்னா நான் உனக்கும் இப்படி இந்த விஷயத்தை செய்வேன், இந்த ஆடொண்டு அறுத்து கொடுப்பேன், இல்லைன்னா என்னுடைய தாய் குணமாகினாங்கன்னு சொன்னா நான் இந்த ஒரு ஆடொண்டு அறுத்து கொடுப்பேன் அப்படின்னு நேர்ச்சை வைக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு மாணவியாக இருந்து கொண்டு நான் இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகிட்டேன்னு என்று சொன்னா உனக்காக நான் ரெண்டு நோன்பு பிடிப்பேன் அல்லது ஒரு நோன்பு பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி நேர்ச்சையை வைக்கிறது. இப்படி அல்லாஹ்விடத்துல நீ இதை தந்தாயின்னு சொன்னா நான் இதை செய்வேன் அப்படின்ட்டு நேர்ச்சையை வைக்கிறதுன்றது அது இஸ்லாத்துல தவிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஏன்னு சொன்னா இது ஹராம் அல்ல, அதாவது இஸ்லாம் இத ஹராம் அப்படின்னு சொல்லல. மாறாக இவ்வாறான நேர்ச்சையிலிருந்து விடுபட்டு உதாரணமாக நாங்க ஒரு நோம்பையோ ஒரு நோம்பை பிடிச்சிட்டோ அல்லது ஒரு ஆடை அறுத்து கொடுத்துட்டோ அல்லது நாங்க அந்த என்ன விஷயத்தை நாங்க நேர்ச்சையாக வைக்க போறோமோ அந்த நேர்ச்சையை நாங்க முட்கூட்டியே செஞ்சுட்டு, யா அல்லாஹ் நான் உனக்காக நான் ஒரு ஆடொண்ட ஏழைகளுக்கு அறுத்து பங்கிட்டு இருக்கிறேன், எனவே எந்த புள்ளட நோய் நொடிய குணப்படுத்திடு, யா அல்லாஹ் நான் உனக்காக ஒரு நோன்பு பிடிச்சிருக்கிறேன், என்ன எக்ஸாம்ல பாஸ் பண்ண வச்சுடு யா அல்லாஹ். இப்படி நாங்க ஒரு அமலை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்கின்ற போது அது உண்மைக்குமே ஒரு சிறந்த ஒரு நேர்ச்சியாக அந்த அந்த அமல் காணப்படுகின்றது. மாறாக நாங்க அல்லாஹ்விடத்துல நீ இதை செஞ்சான்னு சொன்னா நான் இப்படி உனக்காக இதை செய்வேன் அப்படின்னு சொல்றது நாங்க தவிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. ஆனா இது ஹராம் அப்படின்னு சொல்லி மார்க்கம் சொல்லல. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இன்ன நத்ர லா யுகத்திமு ஷைஅன் வலா யுஅஹிர். நிச்சயமாக நேர்ச்சி என்பது எந்த ஒரு விஷயத்தையும் முற்படுத்தவோ அல்லது பிற்படுத்தவோ மாட்டாது.
நத்ரி மினல் பகீல், நேர்ச்சை என்பது அந்த நேர்த்திக்கடன், அதன் மூலம் கஞ்சனிடமிருந்து அவனுடைய செல்வத்தை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே சகோதரிகளை, நாங்கள் நேர்ச்சை செய்வதாக இருந்தால் அல்லாஹுக்காக சிறந்த முறையில் நாங்கள் நேர்ச்சையை செய்ய முற்பட வேண்டும். என்னென்னா நபி அவங்களையே சொல்லிட்டாங்க, இப்படி இப்படி செய்யுங்க, இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா அது அந்த அதை அதை தடுத்திருக்கிறாங்க. அதாவது அதை ஹராம் அல்ல, மாறாக அதிலிருந்து விடுபட்டு இந்த சிறந்த செயலை செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி நபி அவங்களே எங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டி தந்திருக்கிறாங்க. எனவே நாங்கள் ஒரு அமலை செஞ்சுட்டு அந்த அமலை வச்சு யா அல்லாஹ் நான் உனக்காக இப்படி ஒரு அமல் செஞ்சிருக்கிறேன் ரப்போ, இதை இது இதற்கு பிரகாரமாக எனக்கு இந்த விஷயத்தை செஞ்சித்தாயா அல்லாஹ்ன்னு அல்லாஹ்விடத்துல கெஞ்சி நாங்க மன்றாடுற அந்த நேரத்துல அந்த ரப்புல் ஆலமீன் அவனுடைய கிருபைக்கும் அவனுடைய ரஹ்மத்துக்கும் உரியவர்களாக நாங்கள் ஆகிவிடுகின்றோம். எனவே சகோதரிகளை, இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் இதுல புரிஞ்சு கொள்ள இருக்குது. அதாவது நேர்ச்சை வைக்கின்ற அந்த நேரத்துல நாங்க உள்ளத்தால நினைச்சு கொள்றது, உதாரணமாக நான் மனசாலேயே நினைச்சு கொள்றது, வாய்மொழியால நாங்க சொல்லாம நான் இப்படி ஒரு ஆடொண்டை அறுத்து கொடுப்பேன், ஏழைகளுக்கு நான் இப்படி ஒரு ஆடொண்டை அறுத்து கொடுப்பேன்னு சொல்லி நாங்க நேர்ச்சியை வைக்கிறோம். அதாவது வெளியில நாங்க வாயால மொழியலைன்னு சொன்னா அதை நாங்க நிறைவேற்ற தேவையில்லை. ஆனால் நாங்கள் நேர்ச்சை என்பது கண்டிப்பாக வாயால் மொழியப்பட வேண்டும். அதோட நாங்க வைக்கக்கூடிய அந்த நேர்ச்சையை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். எனவே நேர்ச்சையை செய்யற விஷயத்துல எது சிறந்த நேர்ச்சையாக இருக்குதோ அந்த விடயத்தை நாங்க எடுத்துக்கொண்டு நேர்ச்சை செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله.